வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Yarl Taltalkies. யாழ்ப்பாணம் என்றால் நல்லூர் கோவில்தான் நமக்குள் முதலில் தோன்றும். ஆனா இந்த கோவிலுக்கு பின்னால் இருக்கிற வரலாறு சாதாரணமா இல்ல. மூன்று முறை அழிக்கப்பட்டு மீண்டும் எழுந்து நின்ற கோவில் இது. இப்போது நாம் அதன் மறைந்த வரலாற்றை பார்க்க போறோம்.
எம் தாய் மண் யாழ்ப்பாணம் நல்லூரே அடையாளம். சிவன் சக்தி பாலனாய் படையப்பன் அவதாரம்.
இலங்கையில் மிகவும் பிரசித்தி பெற்ற இந்து கோயில்களுள் நல்லூர் கந்தசுவாமி கோயில் முக்கியமானது. இது இலங்கையின் வடபகுதியில் உள்ள யாழ்ப்பாண குடாநாட்டில் யாழ்ப்பாண நகரத்திலிருந்து சுமார் இரண்டு மைல் தொலைவில் உள்ள பன்னிரண்டாம் நூற்றாண்டு தொடங்கம் பதினேழாம் நூற்றாண்டின் முற்பகுதி வரை இருந்த யாழ்ப்பாண இராச்சியத்தின் தலைநகரமான நல்லூர் என்னும் இடத்தில் உள்ளது. இதன் தோற்றம் பற்றி சரியான தெளிவு இல்லை எனினும் யாழ்ப்பாண அரசு காலத்தில் மிகவும் முக்கியமான ஒரு கோவிலாக இருந்தது என்பதில் ஐயமில்லை. யாழ்ப்பாண இராச்சியத்தை ஆண்ட ஆரிய சக்கரவர்த்திகள் வம்சத்தின் முதலாவது அரசனான கூழங்கை சக்கரவர்த்தியின் அமைச்சனொருவனான புனநேக வாகு என்பவனால் இக்கோவில் கட்டுவிக்கப்பட்டதென யாழ்ப்பாண வைபவமாலை கூறுகிறது. இதற்கு ஆதாரமான பின்வரும் தனிப்பாடல் பதினாறு அல்லது பதினேழாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டதாக கருதப்படும் கைலாய மாலை என்னும் நூலின் இறுதியில் காணப்படுகின்றது. இலகிய சகாத்தம் எண்ணூற்று இருபதாம் ஆண்டதெல்லை அலர்புலி மாலை மார்பனாம் புனநேகவாகு நலமிகுந்திட யாழ்ப்பாண நகரி கட்டுவித்து நல்லை குலவிய கந்தவேட்கு கோயிலும் புரிவித்தானே. ஆனால் இது பதினைந்தாம் நூற்றாண்டில் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றி பதினேழு ஆண்டுகள் ஆண்ட கோட்டை சிங்கள அரசின் பிரதிநிதியான பிற்காலத்தில் ஸ்ரீசங்கபோதி புவனேகவாகு என பெயர் கொண்டு கோட்டை அரசனான சண்பக பெருமாள் என்பவனால் கட்டப்பட்டதென வேறு சிலர் கூறுகிறார்கள். இதற்கு ஆதாரமாக நல்லூர் கந்தசுவாமி கோயிலில் இன்றும் கூறப்பட்டு வரும் கட்டியத்தை இவர்கள் காட்டுகிறார்கள்.
ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ நாளும் நாயகன் அழகன் குழகன் ஆனந்த சித்தன் நல்லூர்பதி காவலன்.
சமஸ்கிருதத்தில் உள்ள இக்கட்டியத்தின் பகுதி பின்வருமாறு உள்ளது. ஸ்ரீமான் மகாராஜாதிராஜாய அகண்ட பூமண்டல பிரதியதி கந்தர விஸ்வாந்த கீர்த்தி ஸ்ரீ கஜவல்லி மகாவல்லி சமேத சுப்பிரமணிய பாதாரவிந்த ஜனாதிரூட சோடச மகாதான சூரியகுல வங்சோத்பவ ஸ்ரீசங்கபோதி புவனேகபாகு என்பது இதன் பொருள். முன்னரே சிறியதாக இருந்த கோவிலை தனது ஆட்சி காலத்தில் புவனேகவாகு பெருப்பித்து கட்டியிருக்கக்கூடும் என்பதே பொருத்தம் என்பது வேறு சிலர் கருத்து. யாழ்ப்பாண அரசின் இறுதி காலத்தில் நல்லூரிலிருந்த மிகப்பெரிய கோவில் இதுவே என்பது போர்த்துகீசருடைய குறிப்புகளிலிருந்து தெரிய வருகிறது.
யாழ்ப்பாணத்தை கைப்பற்றிய போர்த்துகீச தளபதியான பிலிப்பே டி ஒலிவேரா ஆயிரத்தி அறுநூற்று இருபதில் அரசின் தலைநகரத்தை யாழ்ப்பாணத்துக்கு மாற்றியபோது நல்லூர் கோவிலை இடித்து தரைமட்டமாக்கும்படி உத்தரவிட்டான். இதிலிருந்து பெறப்பட்ட கற்கள் யாழ்ப்பாணத்தில் புதிய கோட்டை கட்டுவதில் பயன்பட்டதாக தெரிகின்றது. இது இருந்த இடத்தில் போர்த்துகீசர் சிறிய கத்தோலிக்க தேவாலயம் ஒன்றை அமைத்ததாக தெரிகிறது. பின்னர் ஒல்லாந்தர் இதனை தாங்கள் சார்ந்த புரட்டஸ்தாந்த கிறிஸ்தவ தேவாலயமாக மாற்றினார்கள். இன்றும் இவ்விடத்தில் பிற்காலத்தில் பெரிதாக திருத்தி அமைக்கப்பட்ட கிறிஸ்தவ தேவாலயமில் காணப்படுகின்றது. ஒல்லாந்தர் ஆட்சி காலத்தின் ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு இறுதி ஆண்டுகளில் இந்து கோயில்கள் அமைப்பது தொடர்பாக ஆட்சியாளர்களின் இறுக்கம் ஓரளவு தளர்ந்தபோது நல்லூர் கந்தசுவாமி கோயில் மீளமைக்கப்பட்டது. முன்னைய இடத்தில் கிறிஸ்தவ தேவாலயம் இருந்தபடியால் இன்னொரு இடத்தில் கோயிலை அமைத்தார்கள்.